சரி.
நினைக்கும் கேடு தனக்கு தூக்கும் கேடு தலைக்குன்னு சொன்னது போல இப்படி சென்றாலும் நம்மளை விட்டுட்டு மாட்டும் படைஞ்சிட்டாங்களே, நாம என்ன செய்ய முடியும்?
சரி. ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுல அவியில நானும் பொங்கலும் நோம்புன்னு சொல்லி அழப்பு வரும் அப்படி வந்ததுன்னா நாங்க ரெண்டு பேரும் அங்க போவோமாக்கு பொங்கல் சோடியா போறதுன்னா ஐயோ நாங்க கெட்டு கேசம்பட்டூடுத்தி எட்டு கேசம்பட்டூடுத்தி
சரி. வரும். சரி. சோடியா ரெண்டு பேரும் பொங்கலுக்கு போனா ஆமா பட்டோரத்தி ஆமா பட்டோரத்தி
ஐயோ ஏசஞ்சன்னகை ஊட்டி ஏசஞ்சன்னகை ஊட்டி
அம்மானிக்கு எட்டு கசம்பட்டோரத்தி எட்டு கசம்பட்டோரத்தி
ஐயோ மன்னவாரும் தேவியும் மன்னவாரும் தேவியும்
ஓட்டி ஓட்டி.
நாங்கள் இந்த எல்லையுமே போனோம் எல்லாமே போனோம். ஐயோ இந்த எல்லையுமே போகும் ஜனம் எல்லையுமே போகும் ஜனம்.
அம்மானிக்கு எல்லாமே போனாவில்லை எல்லாமே போகும்.
ஆடாடாடா எங்க அத்தையமோ போற பூமம்மா பாக்குறது எல்லாம் ரெண்டு பேர இந்திரனும் தேவியும் இந்திரனும் தேவியும்
ஆமாமா. அக்கானுக்கு ஏமோ போற பூவென்பார் ஏமோ போற பூவென்பார்.
மன்னவன் தேவியார் மன்னவன் தேவியாரே.
சுவாமியே இந்த தேவியும் பார் இந்த தேவியும் பார்.
ஐயோ எட்டு கேசம்பட்டவுக்கு எட்டு கேசம்பட்டவுக்கு
அமகம பட்டாவத்து அமகம பட்டாவத்து.
ஐயோ எனக்கு ஏதங்கன் நகை கழுத்தி ஏதங்கன் நகை கழுத்தி
ஐயோனைக்கு எட்டு கசம் பட்டாவத்து எட்டு கசம் பட்டாவத்து. ஐயோனைக்கு இருந்தோனகொட்டி இருந்தோனகொட்டி.
நாங்கள் இந்த எல்லையுமே போனோம்னா எல்லையுமே போனோம்னா
ஆமாம் போனோம் ஆமாம் போனோம்.
இந்த எல்லையுமே போகும் ஜனம் எல்லையுமே போகும் ஜனம்.
நாங்க எல்லாமே போனாலும் எல்லாமே போனாலும்
இங்கே ஆனந்தியரே கருத்தீவோ எதுக்க வந்த தோஷம் அதுக்கோ வந்த தோஷம் என்ப
ஐயோனைக்கு எல்லாமே போகும் ஜானோ எல்லாமே போகும் ஜானோ.
ஆமா போகும் போகுஞ்சானோ.
ஐயோ
ஐயோ அடி அக்கா, நான் இந்த பத்து கேசம் பட்டு உடுத்தி நான் இந்த பாதஞ்சோனாக ஊட்டி பாதஞ்சோனாக ஊட்டி
ஓ ஐயோ ஹரி மகூட்டி பதிஞ்சோ மகமூட்டி
நான் இந்த எனக்கு வந்த மன்னாரும் தெரியுமா? நான் நினைக்கின்ற பாதே மேற்போனும் என்ன பாதே மேற்போனும் என்ன.
அன்னைக்கு ஒரு வாழே மேற்போகும் எல்லாம் வாழே மேற்போகும் எல்லாம்.
ஐயோ எங்களுக்கு இந்த பாதே மேல் போகுஞ்சானோ.
அடியக்கா
எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இவைய பார்த்தா ஒரு பாப்பா போறப்பும்பா ரெண்டு பேரு பரமேனும் தெரியும்பா பரமானும் தெரியும்பா.
ஆமா அன்னைக்கு ஒரு பாப்பா துறப்பும் எல்லாம். அடியாக்கா இந்த பரவானும் தேவியும் பாம்பு பரவானும் தேவியும் பாம்பு.
ஐயோ நானும் இந்த பத்து கேசம் பட்டாவுத்து அடியே நான் இந்த பாதஞ்சோ நாகாலிட்டி நம்பாதஞ்சோ நாகாலிட்டி
ஐயோ அடியாக்கா அன்னைக்கு ஒரு பத்து காசம் பட்டா விட்டு பதினோ நகாலுட்டி பதினோரு நகாலுட்டி.
நானும் இந்த பாதே மேற்போனம்னா நான் இந்த பாதே மேற்போனேன்னா
ஐயாக்கா ஐயோ அன்னைக்கு ஒரு வாழைய மேற்போனோம் எல்லாம் பாறைய மேற்போனும் எல்லாம்.
எனக்கு இந்த பாதே மேற்போகுஞ்சானோ என்னையானது பாதே மேற்போகுஞ்சானோ. என்னைய பார்த்தா சயனம் என்பா பக்கோ வந்தா தோசம் என்பா.
அடியாக்கா அன்னைக்கு ஒரு வாப்பா சையனம் என்பாம். எங்களை பார்த்தா அன்னைக்கு ஒரு பக்கோபார தோஷம் என்பாம் பக்கோபார தோஷம் என்பாம்.
அடி அக்கா
அடடா
எங்களுக்கு ஒரு மானோ சும்மா எழுதி அக்கா. ஐயோ எனக்கு மயிலு சும்பச்சே குத்தி மயிலு சும்பச்சே குத்தி.
ஐயோ அன்னைக்கு ஒரு மயிலே சும்பச்ச குத்தி மயிலே சும்பச்ச குத்தி.
அடி அக்கா எனக்கு மன்னானும் தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் மருதோ மலை சுத்தி வந்தா, மருதோ மலை சுத்தி வந்தா.
அடியாக்கா மாறுவே மாலை சுத்தி வந்தாம், மாறுவே மாலை சுத்தி வந்தாம்.
ஐயோ எங்களுக்கு அந்த மருதோ மலையோரோ எங்களுக்கு ஒரு மானு நடங்கூட்டு, எங்களுக்கு மயிலும் வந்து உடம்பாடு, மயிலும் வந்து பதம்பாடு.
அடியாக்கா மயில வந்து பதம்பாடு, மயில வந்து பதம்பாடு.
ஐயோ நான் மன்னானுங்காரம் எங்கோ
பாவம் பாவம்.
நானும் இந்த மருதோ மலை சுத்தி வந்தா, மருதம் மலை சுத்தி வந்தா.
அக்கா மாறுவே மாலை சுத்தி வந்தாம், மாறுவே மாலை சுத்தி வந்தாம்.
ஐயோ எனக்கு அந்த மருதோ மலையோரோ அடியே இந்த மானு மேலேயாச்சு, எனக்கு இந்த மயிலும் வந்து கொத்தாச்சு, மயிலும் வந்து கொத்தாச்சு.
ஆமா மயில வந்து கொத்தாச்சு, மயில வந்து கொத்தாச்சு.
அடி அக்கா ஐயோ எனக்கு கொக்கோ வச்சு மையறிதி அது வாரடி. இந்த குயிலு வச்சும் பச்சை குத்தி, குயிலு வச்சும் பச்சை குத்தி.
அட கீழே விட ஒண்ணு
ஐயோ
நம்ம அழுகிறாளேவோ.
அக்கா ஐயோ அழுவ. அந்த நேரத்திலே அடியே எனக்கு இந்த கொக்கோ வச்சு மையறிதி, இந்த குயிலு வச்சும் பச்சை குத்தி, குயிலு வச்சும் பச்சை குத்தி.
அடடா சாமியா இந்த குயிலை சும்பச்ச குத்தி, குயிலை சும்பச்ச குத்தி.
நாங்க இந்த கொண்டவானும் தேவியுமா, நாங்கள் இந்த கூரந்தும் மாலை சுத்தி வந்த, கூரந்தும் மாலை சுத்தி வந்த.
ஆமா குருந்தம்மாலே சுத்தி வந்தாம், குருந்தமாலே சுத்தி வந்தாம்.
அடியே எங்களுக்கு அந்த கூரந்தோ மலையோரோ எங்களுக்கு ஒரு கொக்கு நடங்கோட்டு, எங்களை கண்டு குயிலும் வந்தும் பதம்பாடு, குயிலும் வந்து உடம்பாடு.
ஆமா உயிரோ வந்து பதம்பாடு, உயிரோ வந்து பதம்பாடு.
ஐயோ நீங்க இந்த கொண்ட வருங்காலம் எங்கோ நான் உன்னை இந்த கூரந்தும் மாலை சுத்தி வந்த கூரந்தும் மாலை சுத்தி வந்த.
ஆமா, கூறுந்தும் மாலை சுத்தி வந்தாம், கூறுந்தும் மாலை சுத்தி வந்தாம்.
ஐயோ எனக்கு இந்த கூரந்தோ மாலையோ ஓரோ, நம்மளுக்கு ஒரு கொக்கு மெதிரியாச்சு, குயிலு வந்து கொத்தாச்சு.
ஆமா, புயலோ கொத்தாச்சு, புயலோ கொத்தாச்சு.
இப்படி வங்காளியோ ஜாதிகள் எல்லாம் தானே அவங்க மேல விழுந்து அழுக உரண்டாங்கோ நேரம்.
சரி, ஆமா.
ஒரு
ஏடி எல்லாம் போனா அழுவாங்க, பாட்டு சொல்லுவாங்க.
என்னடி? ஆமா,
நான் போய் இப்படியே நின்றுட்டு இப்படியே போச்சு. அதுவே எனக்கு தெரியும்.
இப்ப வந்து ஏண்டி?
அடி அக்கா, நம்மளை இப்படி விட்டுட்டு பவராசம் போயிட்டாங்களே.
ஓய் சண்டான ஓட்டானே
அடிச்சுக்கல அடிச்சுக்கல.
அல்ல நான் உன்னி என்ன கண்டு நாம பொழப்போம்.
ஆமா
இதுதான் நீ வர்ற வார்த்தை.
அடி அக்கா,
ஓய்
நம்மளுக்கும் மதுரோரங்கத்தாளை மதுரோரங்கத்தாளை
ஆமா மங்கத்தாலே, ஆமா மங்கத்தாலே,
இந்த மாசம் ஒரு மாறாரு, மாசம் ஒரு மாறாரு.
அம்மானைக்கும் மதலோரங்கத்தாலே, மதலோரங்கத்தாலே.
மாமங்கத்தாள முதலோரங்கத்தாளே.
ஐயோனைக்கும் மாசம் ஒரே உமாரோ, மாசம் ஒரே உமாறு.
நானங்க மல்லி போல கெட்டுன்னு இந்த மஞ்சானோட வாழத்தென்னு மஞ்சானோட வாழத்தென்னு
ஐயோனைக்கும் மல்லே போரை கெட்டமே, மல்லே போரை கெட்டமே.
அமனா போல கெட்டென்னு மல்லி போல கெட்டென்னு.
சாமி ஐயம் மஞ்சானோடே வாழட்டமே, மஞ்சானோடே வாழட்டமே.
தாய் தந்தே மாலைய கொடுத்தானே மாலைய கொடுத்தானே
ஆமா அங்கோடத்தானுப்பி, ஆமா அங்கோடத்தானுப்பி.
மருமலை போட்டானே மருமலை போட்டானே.
ஐயோனைக்கும் மாலையே கோடத்தானுப்பி, மாலையே கோடத்தானுப்பி.
மாமா கொடுத்தானே மாலைய கொடுத்தானே.
நம்மாலைக்கும் மரமாலே போட்டானுப்பி, வரமாலே போட்டானுப்பி.
அடி அக்கா, நான் இந்த மல்லி போல கிளியே மல்லி போல கிளியே. இந்த மஞ்சனோட வாளிலேயே மஞ்சனோட வாளிலேயே.
மல்லி கிளியே ஆனந்தம் மஞ்சனோட வாழிலேயே மஞ்சனோட வாழிலேயே.
அக்கா
ஐயோ
இந்த மறுநகையின் தெய்வானோ மறுநகையின் தெய்வானோ
ஐயோ இந்த மலையரம்மா நம்ம இருக்கும் மாறு மலையும் தெய்வானம் மலையும் தெய்வானம்.
ஐயே கிச்சேது தொடங்கத்தாளே
ஐயோ அக்கா
நம்மளுக்கும் தேசம் ஒரு உமாறு தேசம் ஒரு உமாறு.
இந்த செடியோரங்கத்தாலே இந்த தேசம் ஒரு பூமாலாறு தேசம் ஒரு பூமாலாறு.
அக்கா நமதாய் வந்த நிக்கும் செல்லி போலக்கெட்டுன்னு இந்த செம்பனோட வளர்த்துன்னு செம்பனோட வளர்த்துன்னு
ஆமாகவே இந்த செல்லி ஓலைக்கிட்டுன்னு இந்த செம்பனோட வாழுட்டுன்னு செம்பனோட வாழுட்டுன்னு
அக்கா நமதாய் தந்த நம்மளுக்கும் சீலை கொடுத்து அனுப்பிய இந்த சிறுநகையும் போட்டு அனுப்பி சிறுநகையும் போட்டு அனுப்பி
ஐயோ சீரை கொடுத்து அனுப்பி நம்மளுக்கு திருநகையோ போட்டு அனுப்பி திருநகையை போட்டு அனுப்பி.
அக்கா ஐயோ நாம செல்லி போல கிளியே
ஆமா
இந்த செம்பனோட வழியிலேயே செம்பனோட வழியிலேயே
நாம இந்த செல்லி போல கிளியே பாச்சலூர்ல வந்து இந்த செம்பானோட வாளிலேயே செம்பானோட வாளிலேயே
அக்கா ஐயோ நம்மளுக்கு ஜீலையரமானோ இந்த சிறுநகையின் தெய்வானோ சிறுநகையின் தெய்வானோ
நம்மளுக்கு இந்த சிறையரம்மா போட்டு இருக்கு திருநகையின் தெய்மான திருநகையோ தெய்மானோ.
அக்கா நம்மளுக்கு அருநலருமா
ஆமா
இந்த வயசுக்கும் திருமா வயசுக்கும் திருமா
ஐயோ அடிச்சுக்கிறேன். ஆறு நாளுமா நம்மளுக்குடையதான் இதுக்கும் தீருமா இதுக்கும் தீருமா
அக்கா ஐயோ ஐயோ எங்க கவன்ற போல இந்த தேகர கிடைக்குமா இந்த வேகத்தார சிக்குமா வேகத்தார சிக்குமா
உனக்கு கிடைக்காது. ஐயோ நம்மளுக்கு தேட கிடைக்காது அக்கா. உன்னைய வீராட்ட தேசத்தால் சிக்காது தேசத்தால் சிக்காது.
அக்கா காண கிடைக்குமா இந்த கலியுகத்தில் சிக்குமா கலியுகத்தால் சிக்குமா
ஐயோ நம்மளுக்கு இந்த கணக்கு கிடைக்காது. நம்மளுக்கு உனக்கு காளி யோகத்தால் சிக்காது காளி யோகத்தால் சிக்காது.
தலையோ வரவரியோ
ஐயோ ஐயோ
நம்மளுக்கும் தருமாறு படியோ மருட்ட சொல் படியாகும்.
நம்மளுக்கு அந்த விதியோ வாசங்கோ அந்த வேறிட்ட சொல்பாடியோ மேரோட்ட சொல்பாடியோ.
அக்கா ஐயோ அல்ல அடிச்சுதான்
அல்ல
இதுல வருவாங்களே.
எதிரில
இன்னைக்கு பவராசனை காணுமே.
இருக்கையில் அவனை இவனைங்கிறது, இருக்கையில் அவனை இவனைங்கிறது. இன்னைக்கு போனவனையும் பாரு எப்படி அழுகிறான்னு.
ஐயோ ஐயோ, என் சாமி யாட்டு இருக்கும் உன்னை யாட்டு என்ன பண்றது? என் சாமி யாட்டு இருக்குமா?
இருக்காது இருக்காது, உங்களோட சாமியாட்டு இருக்குமா?
ஏண்டி இந்த முந்தா நாள் ஐயா பெயர் வச்சு நினைக்கிறோம் சாமிங்கிற.
அது பிரியத்துல கூப்பிடுறது, பிரியத்துல அப்படித்தான் கூப்பிடுவேன்.
ஓஹோ,
அப்புறம் ஏங்கோ ஏங்கன்னே தான் கேட்பேன்.
ஏங்கோ ஏங்கோ போனா போச்சு அது. இப்படி எல்லாம் அழுது புலம்புகின்ற பொழுது குன்னுடையா தர்மனும் தாமர கவனத்தையும் பார்த்தாங்க.
ஆ ஆமா,
எழுதா குறைக்கி அழுதா மட்டும் தீரமா போகுது.
தீரமா போகுது.
எங்களுக்கு தேரோட்டி வச்சு
ஆ
செல்லாண்டி அவனுக்கு தேரோட்டி வச்சு இப்படி மச்சனையும் கொண்டனையும் இழந்து அக்கா தங்கச்சியை வந்து இப்படி அழுது புலம்புறாங்களே.
ஆ இழந்து இருக்கிறார்களே.
ஆனா அக்கா எதுவோ எங்களுடைய நேரங்காலமோ என்னமோ தெரியல, தேர் இப்படி நிலவோய் சேராம தேருக்கால விழுந்து மாண்டு விட்டாங்க.
ஆ ஓ நேரங்காலமோ. ஆ ஆ
ஆனா இதற்காக நீங்க அழுகலாமா?
ஆ
நாங்க இருக்கிற உங்களை ஆதரிச்சு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி அப்ப முடியாத்தரமும் தாமரக்கவனச்சையும் தானே சாமி யாரோ என்று சொல்லி யாரோ தானே
ஆ ஆய் மாரே
அவர்களுக்கு அலங்காதே என்று சொல்லி கண்ணீரை தான் துடைத்தார். கண்ணீரே தேரோட்டம் முடிஞ்சிருக்குது, திருத்தல பூசையெல்லாம் நடக்காம இருக்குது.
ஆ ஆமா
இந்த சரணமெல்லாம் இப்படி பாரு, பூரா வெட்டுப்பட்டு கை கால் போய் தேர்கால் அடிபட்டு இப்படி கிடக்கிறாங்களே, எது தகனமானது பண்ணலாம்.
ஆமா ஆமாங்க கிடக்குறாங்க. பண்ணலாம்,
பிற்பாடு இந்த கோயில் பூஜையானது முடிக்க வேணுமல்ல, இப்படிக்கே அழுது என்ன பண்றது என்று சொல்லி அவர்களுக்கு ஆறுதலும் தேர்தலெல்லாம் சொல்லி முடிச்சாங்க.
முடிக்க வேணும். ஈம சடங்குகளை பண்ணி கோயிலுக்கு புண்ணியார்ச்சனை பண்ண வேணும். ஆ ஆ
அடுத்தபடியாக அந்த செல்லாண்டியுடைய காவேரி கரை ஓரத்துல குடிகளானது வெட்டி எல்லா கொண்டு அடக்கமானது பண்றாங்க.
ஆ
அவர்களுக்கு உயிர்வாங்க செஞ்சு அடக்கம் செய்தாங்க.
அந்த அம்மா ஆ
அடக்கம் செய்த உடனே கர்ம காரியமானது முடிக்க வேணும்னு சொல்லி காகமாவுக்கு சாதம் பொங்கி படைச்சாங்க.
ஆ முடிக்க வேண்டும். படைச்சாங்க.
சாதம் பொங்கி படைச்சு விட்டு அப்ப ஒரு சீக்கிரமாக செல்லாண்டியுடைய ஆலயத்தில் ஆலம்புகளை விட்டு அந்த கோயிலை எல்லாம் தானே பூசி மேலேயிட்டார் மேலேயிட்டார் பூசி மேலேயிட்டார் புதுக்கோலம் போட்டாங்கோ போட்டாங்கோ
ஹே ஆ ஹே பூசும் மேல கூறார மேலே பூசும் மேல
மேலேயிட்டார் மேலேயிட்டாரங்க
கோலம் போட்டாங்கோ போட்டாங்கோ
வழக்கும் மேலேயிட்டார் மேலேயிட்டார் நாட்டில் வழக்கும் மேலேயிட்டார் எங்கும் ஓடாவிட்டார் ஓடாவிட்டார்
அழைச்சு மெழுகிட்டார் மெழுகிட்டார் அழைச்சு மெழுகிட்டார்
வெளியிட்டார்.
கோலம் விட்டார் கோலம் விட்டார்.
செல்லாண்டி கோயில் குளமெல்லாம் பூசி விளைச்சு முதுக்கோலங்களானது போட்டு நல்மாட்டை சாணம் கொண்டு நலமுடனே வளைத்தார்கள். அப்படி வளைத்து ஒரு சீக்கிரமாக ஐயமாற விட்டு செல்லாண்டி உடையான
சரி. ஆஹா ஆ
உன்னை அர்ச்சனைக்கு முடிச்சாங்க நேரம். அப்படி உன்னை அர்ச்சனைகள் முடித்த பிற்பாடு அந்த செல்லாண்டியுடைய ஆலயத்துல தேர் பூசையானது முடிஞ்சிருக்குது.
சரி. ஆ
அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண வேணும், ஆறாம் முடிக்க வேணும்னு சொல்லி அந்த செல்லாண்டி அம்மனுக்கு பதினெட்டு அபிஷேகமானது பண்ணி அந்த செல்லாண்டியுடைய ஆலயத்துல பூசை நடக்குதம்மா நேரம்.
சரி சொல்லி ஆ ஆமா ஆமா
மதங்காயி கற்பூர கற்பூரம் தங்கோலத்தி தங்கோலத்தி
தங்கோடுத்தி ஆமா
முடிச்சாங்க தங்கோலத்தி தங்கோலத்தி ஐம்பத்தெட்டு
ஆமா
இப்படி செல்லாண்டியுடைய ஆலயத்தில தேரோட்டம் முடிஞ்சு செல்லாண்டியம்மனுக்கு பதினெட்டு அபிஷேகமானது பண்ணி பொங்கலானதை வச்சு சாமி பூசை முடிச்சாங்க நேரம்.
சரி. அண்ணி
அப்படி பூசைகளானது முடிச்சு வந்திருந்த நாட்டு மக்கள் உட்பட யாவர்களுக்கும் தானே அவர் புத்தகமானதை வழங்குறாங்க.
சரி. ஆஹா. ஆராதனை அபிஷேக பூசைகள் முடித்து புண்ணிய அர்ச்சனைகள் முடித்து செல்லாண்டியம்மன் கோயிலதானே புனிதமாக செய்தார்.
சரி சரி ஆம்
இப்படி செய்த பிற்பாடும் பனிரெண்டு வீட்டுக்காரர் பங்காளிகள் செய்திருக்கிறாங்களே, இவர்களுக்கெல்லாம் உனக்கு என்ன வழி என்று சொல்லி அவர்கள் குழந்தை குட்டியிலே இருந்த அனைவர்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம்னு அங்க ராமலிங்கநாச்சியனுடைய அக்கௌண்ட் இருவர் ரெண்டு பேர்களும் தானே அஞ்சாதே அஞ்சாதை என்று சொல்லி
ஆமா வழி சரி ஆமா ஆமா என்று சொல்லி
அருவாரே ஆறுதலை சொன்னாரே
அஞ்சாதே அஞ்சாதே என்று சொல்லி
என்று சொல்லி
ஆறுதலே ஆறுதலே சொன்னாரோ
கலங்காதே கலங்காதை என்று சொல்லி
ஆமா என்று சொல்லி
அங்கே கலங்கத்தே கண்ணீரை துடைச்சு விட்டார்.
கலங்காதே கலங்காதே என்று சொல்லி
ஆமா ஆமா என்று சொல்லி
கண்ணீரே கண்ணீரே தான் துடைத்தான்.
நாங்கள் இருக்கின்ற பொழுது கவலைப்பட வேண்டாம்.
சரி, வேண்டாம்,
என்னை கட்ட முடியாதத்தானே இட்ட ஒரு ஈரையேற்றி வைக்கிறோம். உங்க குடும்பத்தவர்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செஞ்சு நாங்க ஆதரிக்கிறோம் என்ற தாமரையாட்சி குன்னுடையார் தர்மனும் அவர்களுக்கு ஆறுதலை சொல்லி அவர்களுக்கு செய்ய வேண்டிய பதினாறாவது நாள் பதினாறாவது நாள் அவர்களுக்கு தானே அந்த ஈமச்சடங்குகளை முடித்து அவர்களுக்கு வேணும் என்கிற ஒன்பொருள்களை எல்லாம் கொடுத்து ஆதரிக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஆதரவு செஞ்சாங்க.
உண்மைதான். செய்து இருவர் என்ற பேர்களும் சரி நாள் சரி சரி.
கண்ணேரோ
வேலையிலே
உன்னை எந்த கவலையும் பட வேண்டாம், வேணுங்கிறத நாங்க கொடுக்கிறோம்.
சரிங்க. என்னமோ அவங்க மேல தவறோ நீங்க சாமி மேல குற்றமா என்னன்னு தெரியவில்லை.
தெரியவில்லை.
யாரு
தேர் ஓட்டம் வந்ததுக்கு உங்களுக்கு மக்கள் எல்லாம் தேர் மலை சுத்தி ஓட்டி உலையில்லா தேர் உமி சுத்தி ஓட்டம் வந்ததுக்கு உங்களும் தேர் வேலை நல்லா செஞ்சு எல்லாம் பிரியத்தோட தான் வந்தாங்க.
சரி,
சாமி குற்றம் என்ன குற்றம்னு தெரியல.
அதுல வாருங்க.
ஆ
ஆனா இருந்தாலும் ஒருத்தரதே ஒரு தப்பு தவறைய பண்ணி இருந்தாலும் கூட ஏத்துக்கலாம். என்ன பன்னெண்டு வீட்டுக்காரரும் பண்ணணுமா, இந்த தேர் செஞ்ச ஆசாரியாருக்கு பண்ணணுமா, பூசை பண்ண ஐயரு பண்ணணுமா,
ஆசாரி பெரியூட்டு ஐயர் என்னவா ஆ
சீரகத்தையும்
எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருப்பாங்களா?
சேர்ந்து அதுமா லட்சுமி நரசிம்மயிர் மக கிருஷ்ணமயிர் நரசிம்மயிர் மக கிருஷ்ணயிர் பாவம் கொரோனா அவங்களுக்கு தான் அதிகமா வந்துடுதாம்மா.
கிருஷ்ணகிரி
நம்பர் தான் வருமுண்டா.
அதனால ஆயிரமே இருந்தாலும் அடி அக்கா, அரசு அண்ணன் இருக்குமா தெய்வம் என்ன இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ
ஆனா நம்மள ஒரு தப்பு தவறா இருந்துட்டா போதிலும் கூட இன்னைக்கு சண்டை கட்டிக்கலாம், நாளைக்கு சேர்ந்துக்கலாம்.
சரி, சாமி கிட்ட
சாமி குத்தத்துக்கு ஆளானால் அதுக்கு தக்கபடியான தண்டனை இவங்க வழங்கியே.
ஆ
கடவுளால் தண்டிக்கப்படுவீர்
நாம செஞ்சா பாவத்தை தேடிக்கலாம். நேத்தாட்டம் ஒரு பொங்கல் வச்சா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கலாம்.
ஆமா,
சாமி பகச்சு என்ன பண்றது?
என்று சொல்லி
ஆ
அதனால அரசு அண்ணியா இருக்கும் தெய்வம் முன்னையா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
அது போல தெய்வ குத்தத்துக்கு ஆளாக கூடாது.
ஆ
இனியாவது நாம ஒரு புத்திய பொழைச்சுக்கலாம். ஆனா நாம கண்டமே என்ன ஏது நடந்ததுன்னு ஏ அப்படின்னு ஆறுதலை சொல்லி பனிரெண்டு வீட்டுக்காரருக்கு வேணும் என்கிற பொன்பொருளை கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்தார்.
தெரியாது. ஆமா. ஆ கொடுத்து ஆ
அனுப்பி வைத்த பிற்பாடு தாமரை எரியன் ஆட்சி குன்னுடையார் தருமன் இருவர் ரெண்டு பேர்களும் சில நாள்கள் தானே வந்து வீட்டிலே இந்த கவலைகளை என்னதையே ஆயிரமே இருந்துட்டாலும்
ஆ ஆ ஆ நாம மக்க வரம் அங்க வேணுமே.
இப்படி அவங்க போயிட்டாங்களே, தம்பிங்க போயிட்டாங்களே, தம்பி வசக பிள்ளைகளையாவது நாம் ஏதோ கொஞ்சம் கெட்ட கொடியை ஈடேற்றி விடலாம் என ஆதரவுகள் செய்து கொண்டும் அவர்கள் இதை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆ ஆமா. அல்ல. ஆ ஆ
ஆனால் தாமரை அரியன் ஆட்சிக்கு அந்த மனசுல பார்க்கிற போது ஐயோ, அந்த சோசியர் வந்து சொன்னார், உங்க காணி குலதெய்வத்துக்கு செல்லாண்டி அம்மனுக்கு தேரோட்டி வைக்கணும், குழந்தை இல்லாத தேரு செஞ்சு கோட்டையை சுத்தி ஓட்ட வேணும், மைந்தன் இல்லாத தேரு செஞ்சு அம்மன் மாளிகையை சுத்தி ஓட்டி வைக்க வேணும், ஆராதனை அபிஷேக பூசைகள் செய்ய வேணும்னு சொன்னார்.
ஆ ஐ ஆ வைக்கணும், ஓட்ட வேணும். ஆ ஆ
அதே பிரகாரம் செஞ்சு முடிச்சுட்டோம்.
ஆ
அடுத்தபடியா ஆயிரம் பேர் தாத்தமார்களுக்கு ஒரு தாத்தன் வரையோட்டிலே மண்ணிட்ட சாப்பம், அது விமோசனம் ஆக வேண்டுமானால் ஆயிரம் தாத்தமார்களுக்கு அன்னதானம் வழங்க வேணும் என்று சொல்லி இருக்கிறார்.
ஆமா, வணங்க வேண்டும். ஆ
அதனால எப்படியாவது உங்க தம்பி செத்து போயிட்டா செத்து போயிட்டானே தான் நம்மளுக்கு எப்ப பிறக்கும் குழந்தை.
இல்லைங்க.
எப்படியாவது அன்னவரிடத்தில் நாம் இதைய சொல்லி எந்த விதத்திலேயாவதும் ஆயிரம் தாத்தமார்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு தக்க ஏற்பாடு பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி எங்க ராமரை கவனிச்சுதானே உத்தி நல்ல
ஆ
நல்ல நல்ல நேரச்சா நினைச்சா கோடி. தாமரையா யோசனையே யோசனையே
இப்படி குன்னுடையார் தருமனும் தாமரை கவனிச்சு இருவர் ரெண்டு பேர்களும் அடுத்தபடியாக செல்ல.